அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பகுதியில் மிகப்பெரிய ஒரு கோர விபத்து. மனித உயிர்களெல்லாம் இப்படி ஒரு தீக்கு இரையாகி உயிரோடு, அதுவும் அந்த வெடியெல்லாம் நம்ம மேலே பட்டு அந்த வெடி எப்படி வெடித்து சிதறுதோ அதே போல் மனித உயிரோடு வெடித்து சிதறின ஒரு கோர சம்பவம் நேற்றைய தினம் சிவகாசியில் நடந்திருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டையே மொத்தமாக உலுக்கி இருக்குன்னே நம்ம சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு கோர சம்பவம். உண்மையில அந்த மனித உயிர்கள்லாம் அந்த அறைக்குள்ளே இருக்கும்போது என்னென்ன கஷ்டப்பட்டிருக்கோம், என்ன பாடுபட்டிருக்கோம் நம்ம நினைக்கும் போதே நமக்கே புல்லரிக்குது. தொடர்ச்சியான இந்த மாதிரி வெடி விபத்துக்கள்லாம் ஒவ்வொரு வருஷமே இரண்டு மூன்று வெடி விபத்துக்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அந்த கடந்த இரண்டு தினத்துக்கு முன்னாடி கூட அந்த சிவகாசியில் ஒரு வெடி விபத்து நடந்துச்சு. தொடர்ச்சியாக இந்த மாதிரி வெடி விபத்துக்கள்லாம் சிவகாசியில் நடக்கிறதுக்கான காரணங்கள் விதிமுறை மீறல்கள் ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் அந்த அரசு அதிகாரிகளோட மெத்தன போக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு. இப்போ இந்த இடத்துல அரசு அதிகாரிகள் என்னென்ன மெத்தன போக்கை கடைபிடிக்கிறாங்க, அந்த தொடர்ச்சியாக அந்த இடத்துல என்னென்ன விதிமுறை மீறல்கள்லாம் மீறப்படுதுன்னு நம்ம அந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். சில மிக பிரதான தொழில்னு எடுத்துக்கிட்டோம்னா பட்டாசு தயாரிக்கிறது தான். அந்த பட்டாசை நம்பியே சற்றேறக்குறைய மூணு லட்சம் தொழிலாளர்கள் அந்த சிவகாசியில் மட்டும் வேலை செய்கிறாங்க. அந்த சிவகாசியில் மட்டும் குறைந்தபட்சம் ஒரு எழுநூறுக்கு மேற்பட்ட ஆலைகள் அந்த சிவகாசியில் இயங்கி வருது. இந்த சிவகாசியில் தயார் பண்ணக்கூடிய இந்த வெடிகள் தான் சற்றேறக்குறைய நம்ம இந்தியா முழுமைக்குமாவே போகும். ஏன்னா பட்டாசுக்கெல்லாம் பொதுவாகவே இந்த பண்டிகை காலங்களில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக செய்யப்படும். ஒரு சமயங்கள்ல எல்லாம் ஒரு சில விதிமுறை மீறல்கள்ல அந்த தொழில் தொழிலாளர்கள் ஈடுபடுறது வழக்கமான ஒன்றா இருக்குது. இப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி விதிமுறை மீறல்களில் ஈடுபடுறத பட்டாசு ஆலைக்குன்னு ஒரு துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் என்ன இருப்பாங்க, ஆலைக்கு போய் பார்வையிடுவாங்க. அந்த பார்வையிடும் போது அந்த இடத்துல ஏதாவது ஒரு விதிமுறை மீறல் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா உடனே இந்த அரசு அலுவலருக்கு ஒரு கொண்டாட்டம் என்னன்னா கொஞ்சம் பணம் சேர்த்து வாங்கிக்கலாம். உண்மையில சத்தியமாங்க, அதான் அந்த பட்டாசுல அந்த பட்டாசு ஆலையில இந்த மாதிரி வெடி விபத்துக்கெல்லாம் நான் ஏற்படுறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமே அந்த அரசு அலுவலரோட மெத்தன போக்கு தான். இந்த மாதிரி போகிற இடத்துல ஏதாவது ஒரு விதிமுறை மீறல், தொடர்ச்சியாக மக்கள் ஏதாவது அந்த உள்ள வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் ஏதாவது ஒரு தவறு செய்யும் போது உடனே அந்த இடத்துல நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்திருந்தா ஒவ்வொரு வருஷமுமே இந்த மாதிரி இரண்டு மூன்று வெடி விபத்துகள்லேருந்து நம்ம தவிர்க்க முடியும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் அங்கே ப அந்த மேற்பார்வைக்கு போகும்போது, சூப்பர்வைசிங் போகும்போது ஏதாவது தவறு, ஏதாவது ஒரு விதிமுறை மீறல் நடந்துருந்துச்சுன்னா உடனே ஓனரை கூப்பிட்டு, உரிமையாளரை கூப்பிட்டு, இல்லை குத்தகைதாரரை கூப்பிட்டு, என்னங்க இப்படி நடக்குதுங்க, என்னங்க இப்படி நடக்குதுங்க, என்னங்க இது பண்ண மாட்டீங்களா, அது பண்ண மாட்டீங்களான்னு சும்மா ஒரு சின்ன சத்தம் போடுற மாதிரி சத்தம் போட்டு ஒரு ஃபார்மாலிட்டிஸ் ஒரு சீனை போட்டுட்டு அப்படியே அந்த இடத்துல வந்து என்ன வாங்கணுமோ அப்படியே கமுக்கமாக வாங்கிக்கிட்டு அந்த அரசு அலுவலர் வெளியில் போகிறது தொடர்ச்சியான ஒரு தொடர்கதையாக இருந்துட்டு வருது. கண்டிப்போட வந்து இருந்தால் இந்த மாதிரி வெடி விபத்துக்கெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க முடியும். அரசாங்கம் வந்து இந்த பட்டாசு ஆலைக்குன்னு ஏகப்பட்ட விதிமுறைகளை போட்டிருக்கு. ஆனால் இங்கே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களும் அங்கே இருக்கக்கூடிய உரிமையாளர்களும் அங்கே இரண்டாம் குத்தகைக்கு விடக்கூடிய அந்த குத்தகைதாரர்களும் அந்த விதிமுறைகள் எல்லாம் பின்பற்றுதாங்களா என்னன்னு பார்க்கும்போது ஒரு விழுக்காடு கூட அவங்க பின்பற்றுறது கிடையாது. இப்போ இந்த அரசாங்கம் ஏகப்பட்ட விதிமுறைகளை சொல்லியிருக்கு. இந்த நம்ம அந்த பட்டாசு தயாரிக்கக்கூடிய அறை இருக்குல்லையா, அந்த அறைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜன்னல்கள் எல்லா ஜன்னலுமே எப்பவுமே திறந்த மனை திறந்ததில் தான் இருக்கணும். அது போக அந்த உள்ளே வந்து ஒவ்வொரு அறைக்குமே இரண்டு மூன்று நபர்கள் மட்டும்தான் உள்ள வேலை பார்க்கணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உள் குத்தகைதாரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு அறையிலுமே கொஞ்சம் ஏழு பேர், எட்டு பேர், பத்து பேர் உள்ளே உட்காந்து வேலை பார்க்க வர்றது இந்த விபத்துக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அமையுது. இது போக அந்த பட்டாசு ஆலையில் கீழே அந்த வெடிவை வந்து கீழே வந்து ஒரு மேட்டு, அதாவது ரப்பர் மேட்டு, ஒரு மூணு மில்லிமீட்டர் நாலு மில்லிமீட்டருக்கு கீழே ஒரு ரப்பர் மேட்டு போட்டு அந்த ரப்பர் மேட்டுக்கு மேலே தான் அந்த பட்டாசு பொருட்கள்லாம் போட்டு அதுக்கு மேலே தான் மக்களை உட்கார வச்சு வேலை பார்க்க விடணும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த பட்டாசு தொழிற்சாலைகளை இதை ப பின்பற்றுதான்னா சுத்தமாக கிடையாது. அது போக ஒரு கட்டடத்துக்கும் இன்னொரு கட்டடத்துக்கும் குறைந்தபட்ச தூரம் பதினெட்டு மீட்டர் இருக்கணும். ஏன்னா ஒரு வேலை ஒரு அறையில் ஒரு வெடி விபத்து நடந்துச்சுன்னா இங்கே நடக்கக்கூடிய வெடி விபத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அறைக்கு பரவாமல் இருக்கிறதுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு மீட்டர் இருக்கணும். பதினெட்டு மீட்டர் இருக்குதானா அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறி. இதெல்லாம் போக அந்த மது அருந்தினவங்க உள்ளே போகக்கூடாது. உள்ள அந்த அறைக்குள்ளே வந்து ஏதாவது இந்த இரும்பு பொருட்கள், அந்த உராய்வு ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. அதுலேயும் என்னோட நண்பர் ஒரு ஆள் அந்த சிவாஜியில் இருக்கார், அவரெல்லாம் சொல்கிறாரு, நம்ம அந்த செருப்பு இருக்கு இல்லையா, செருப்பு போட்டு அந்த அறைக்குள்ளே போகும்போது அந்த செருப்பில் அந்த கறி மருந்து ஒட்டும். அந்த கறி மருந்து ஒட்டி அப்படி இந்த இடத்துல இருந்து இன்னொரு எட்டு வைக்கும் போது அப்போ அதுக்கு அந்த இதுக்கும் அப்படி லேசாக ஒரு உராய்வு ஏற்படும் இல்லையா செருப்பில், அந்த உராய்வுல இருந்து கூட அந்த பட்டாசு வெடி விபத்து நடக்கலாம்ங்கிற சொல்றாரு. மிகப்பெரிய ஒரு எப்படி ஒரு ஒரு ஆபத்தை பக்கத்திலே வச்சுக்கிட்டு வேலை பார்க்குற ஒரு வேலை தான் நம்ம இந்த பட்டாசு ஆலை. இதெல்லாம் போக அந்த திரி இருக்கு இல்லையா, நம்ம அந்த பட்டாசு வெடிக்கிறதுக்கு திரி மேலே திரி இருக்கு இல்லையா, அந்த திரிகளை உள்ளே போட்டு கட் பண்ணக்கூடாது. அது போக ஏதாவது வாகனங்கள், அந்த வாகனங்கள்லாம் வந்து பட்டாசு தயாரிக்கிற அறைக்கு பக்கத்தில் வேற ஏதாவது இந்த கனர வாகன வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் இந்த மாதிரி எல்லாமே வர்றதுக்கு தடை செய்யணும். இதெல்லாம் போக இன்னொன்று முக்கியமானது என்னன்னா, ஒவ்வொரு அறைக்குள்ளேயுமே அதிகபட்சம் ஐம்பது கிலோவுக்கு மேலே வெடி பொருட்கள் இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த குத்தகைதாரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இரநூறு கிலோ, முந்நூறு கிலோ, ஐநூறு கிலோ இந்த மாதிரியான வெடிப்பொருட்களை உள்ளே போட்டு தொடர்ச்சி அவங்கள செய்ய வைப்பாங்க. என்ன அது என்ன காரணம்னா, இப்போ ஒரு ஐம்பது கிலோ வெடிப்பொருள் செஞ்சாச்சு, செஞ்ச உடனே இதுக்குன்னு தனியாக ஒரு அறை ஒதுக்கியிருப்பாங்க, ஒரு களம் இருக்கும், அந்த இடத்துல களம் இருக்கும், அந்த இடத்துல போய் காய வச்சுட்டு வரணும். இந்த இடத்துல வெடி செய்வாங்க, அறைக்குள்ளே வெடி செய்வாங்க. இந்த வெடி செஞ்ச வெடியை கொண்டு போய் அந்த குறிப்பிட்ட ஒதுக்கப்பட்ட இடத்துல தான் கொண்டு போய் உலர வைக்கணும், அதாவது காய வைக்கணும். ஆனால் இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு மீட்டருக்கு மேலே தான் இருக்கணும். அந்த ரூல்ஸ் வந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்கணுங்கிறது. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு மீட்டராக இருக்கணும். அந்த ஐநூறு மீட்டருக்கு பக்கம் அந்த பக்கம் எடுத்து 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 வச்சுட்டு வரும்போது இங்கே வந்து அதிக அளவிலான வேலைகள் நடக்காது. ஏன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அந்த ஐம்பது கிலோ கொண்டு போய் வச்சுட்டு வரும்போது இங்கே வேலை நடக்காதுன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய குத்தகைதாரர்கள் மொத்தமாக வாங்கிய மொத்தமாக வேலை முடியட்டும் கொண்டு போய் இவ்வளோ காய வச்சுக்கலான்னு சொல்லி மொத்தமாக அந்த மாதிரி செய்ய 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 ஒரு இரநூறு கிலோ, முந்நூறு கிலோ, நானூறு கிலோ, ஐநூறு கிலோ அளவுக்கு கூட அந்த ஒரு மூலையில் கொண்டு போய் பட்டாசை மொத்தம் மொத்தமாக மொத்தம் மொத்தம் போட்டு குமிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன உராய்வு ஏற்படும் போது ஒரு ஐம்பது கிலோ அளவிலான வெடிப்பொருள் உள்ள இருந்துச்சுன்னா கூட மனிதர்கள் கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நானூறு கிலோ, ஐநூறு கிலோ, அறுநூறு கிலோ அளவிலான வெடிப்பொருட்கள் உள்ளே இருக்கும்போது ஒரு சின்ன உராய்வு ஏற்பட்டாலும் சுத்தமாக முடிஞ்சிச்சு. இந்த பட்டாசு ஆலை விபத்தில் மட்டும் சற்றேறக்குறைய பத்து பேர் பதினோரு பேர் இறந்துருக்காங்க. இதில் இன்னொரு நல்வாய்ப்பு என்னன்னா, இந்த கம்பெனியில் வந்து மொத்தம் ஐம்பது அறைக்கு மேலே இருக்குது. அந்த ஐம்பது அறைக்கு மேலே சற்றேறக்குறைய இரநூறு தொழிலாளர்கள் அந்த கம்பெனியில் மட்டும் வேலை செய்கிறாங்க. இரநூறு பேர் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. ஆனால் ஒரு நல்வாய்ப்பாக அந்த வெடி விபத்து ஏற்பட்ட தினத்தில் சற்றேறக்குறைய ஒரு அறுபது பேர் எழுபது பேர் விடுமுறை எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு நல்வாய்ப்பு இது. ஏன்னா ஒருவேளை அந்த இரநூறு பேருமே இரநூறு பேருமே அந்த இடத்துல வேலைக்கு வந்திருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் இந்த ஒரு அறைக்கு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் விட்டுருக்கிறவங்க குறை ஒரு இன்னொரு ஒவ்வொரு அறைக்குமே ரெண்டு பேர் மூணு பேர் சேர்த்து விட்டுருப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த இடத்துல இறப்பு விகிதம் வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மையிலே நல்வாய்ப்பாக அந்த இடத்துல ஒரு அறுபது பேர் எழுபது பேர் அன்றைக்கி விடுமுறை எடுத்து மிகப்பெரிய ஒரு நல்வாய்ப்பு. இதுலேயும் குறிப்பாக ஒரு ஏழு அறைகள் வந்து சுத்தமாகவே சேதமடைஞ்சு வச்சு. இப்போ ஒரு சிறு ஒரு சிமெண்டினாலான ஒரு சுவரே இந்த அளவுக்கு சேதமடைஞ்சு போகும்போது ஒரு மனித உடல் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பா, அதெல்லாம் நினைக்கும் போது நமக்கே நினச்சி கூட பார்க்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி தொடர்ச்சியான விதிமுறை மீறல்கள் தான் மனித உயிருக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக அமையுது. இதெல்லாம் போக அந்த இடத்துல வந்து அந்த பட்டாசு செய்கிறாங்க இல்லையா, பட்டாசு செஞ்ச உடனே அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த கறி மருந்து இருக்கு இல்லையா, மீதி இருக்கிற அந்த மீதி இருக்கக்கூடிய கறி மருந்தெல்லாம் உரிய முறையில் அப்புறப்படுத்தணுமாமா. இன்னைக்கு ஒரு இந்த கறி மருந்து அந்த உள்ள மிக்சிங் பண்ணுற அந்த பட்டாசு தயாரிக்கிற உள்ள மிக்சிங் பண்ணுறோம்னா இன்னைக்கு மிக்சிங் பண்ண அந்த கறி மருந்து இன்னைக்கே பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்த தவறும் போது இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்புறமா ஒரு வெடி வெடி மருந்து கிடங்கு இருக்குமாமா. அந்த வெடி மருந்து கிடங்குல போய் அதெல்லாம் போட்டு முறையாக வெடிக்க வைக்கணுமாமா. வெடிக்க வைக்கும்போது பக்கத்தில் ஆள் இருக்கணுமா. அது போக இந்த எஞ்சிய கழிவு பட்டாசுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எஞ்சிய கழிவு பட்டாசுகளையுமே கொண்டு போய் முறையாக அந்த வெடிக்கிடங்களை போட்டு அதை முறையாக டிஸ்போஸ் பண்ணுறது. இது மாதிரி ஏகப்பட்ட விதிமுறையெல்லாம் அரசாங்கம் வகுத்து கொடுத்தாலும் இங்கே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் இதை முறையாக பின்பற்றுறது கிடையாது. அதுலேயும் குறிப்பாக இந்த உரிமையாளர்கள் இந்த பண்டிகை சமயங்களில் என்ன செய்வாங்கன்னா இரண்டாம் குத்தகை விடுவாங்க. இந்த தீபாவளி, மொஹரம், ஹோலி பண்டிகை, ஓணம் பண்டிகை, பொங்கல் பண்டிகை, இந்த மாதிரி சமயத்துல எல்லாம் குத்தகைக்கு விடுவாங்க. உரிமையாளர்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட கொடுத்து உனக்கு பீஸ் ரேட்டில் வாங்கிக்கோ, நீ கீழே உனக்கு கீழே ஒரு பத்து பேர் இருபது பேர்த்த கூட்டுவா, கூட்டு வந்து நீ எனக்கு வேலை பார்த்து கொடு, இந்த மாதிரி பீஸ் ரேட்டில் நீ வாங்கிக்கோ, மக்களுக்கு நீ சம்பளத்தை நீயே கொடுத்துக்கோ அப்படின்னு ஒரு இரண்டாம் குத்தகைக்கு விடுவாங்க. அப்போ அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த குத்தகைதாரர்கள் அளவுக்கு அதிகமான ஒரு ஆசையில் பணியாளர்களை ஒரு ரூமில் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கின்ற இடத்துல எட்டு பேர் பத்து பேர் போடுறது, ஐம்பது கிலோ உள்ள இருப்பு இருக்க வேண்டிய ஒரு வெடிப்பொருளை நானூறு கிலோ ஐநூறு கிலோ போடுறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக விதிமுறை மீறல்னால தான் இந்த மாதிரி தொடர்ச்சியாக வெடி விபத்துக்கள் நடக்கிறது தொடர்ச்சியாக இருக்குது. இப்போது இதுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு என்னன்னா மாற்று பொருளாதாரம் தான். இதை தவிர்த்து வேற எந்த வழியுமே கிடையாது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சற்றேறக்குறைய மூணு லட்சம் தொழில் தொழிலாளர்கள் வந்து இந்த சிவகாசி பட்டாசை நம்பியே பொழப்பு நடத்துகிறாங்க. அந்த மூணு லட்சம் தொழிலாளர்களோட ஒரு நலனை இந்த அரசாங்கம் கருத்தில் வச்சு இவங்க வந்து மாற்று பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்கணும். எத்தனை நாளைக்கு தான் ஒரு மனித உயிர்கள் ஒரு ஆபத்தை பக்கத்திலே வச்சுக்கிட்டு வேலை பார்க்கும்? வீட்டுக்கு போனால் தான் நிச்சயம். ஏன்னா இன்னைக்கு இந்த பட்டாசு ஆலை விபத்தில் ஒரு பத்து பேர் பதினோரு பேர் இறந்துருக்காங்கன்னா இதில் எத்தனை பேர் குடும்பத்துக்கு முதுகெலும்பு இருந்திருப்பாங்க. இவங்க போனால் தான் வீட்டுக்கு சாப்பாடாக இருக்கும், இவங்க வேலைக்கு போனால் தான் குடும்பமே ஓடும். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு எத்தனை பேர் இறந்துருக்காங்க. அப்போ அந்த குடும்பத்தோட சூழ்நிலை என்ன? அப்போ அந்த குடும்பம் அவ்வளோ மொத்தமாக படுத்துருச்சு. இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம அரசாங்கம் தவிர்க்கணும்னா முத ஒரு மாற்று பொருளாதாரத்துக்கு போகணும். இந்த பொதுமக்களுக்கு என்னென்ன தொழில் தெரியும் அப்படின்னு முதல் அனாலிசிஸ் பண்ணணும். அந்த சிவகாசி பகுதியில் வேற என்ன மாற்று பொருளாதாரத்தை உண்டாக்கலாம்னு சொல்லி அந்த சோர்சஸை முதல் ஆராயணும். இதெல்லாம் ஆராய்ஞ்சு அந்த பொதுமக்களோட ஒரு நல்வாழ்வை மனசில் வச்சு ஒரு மாற்று பொருளாதாரத்துக்கு நம்ம அரசாங்கம் வழிவகுத்து கொடுத்தால் மட்டுமே இதுக்கான நிரந்தர தீர்வு வரும். அவ இது ஒழிய வேறு தீர்வே கிடையவே கிடையாது. அப்படி அரசாங்கம் செய்யலைன்னா ஒவ்வொரு வருஷமுமே இரண்டு மூன்று நான்கு வெடி விபத்துக்களில் தொடர்ச்சியாக நாற்பது உயிர் ஐம்பது உயிர் உயிர் பலியாகிறத யாருனாலையும் தடுக்க முடியாது. உண்மையிலேயே மக்களுக்கான அரசாங்கம் அந்த முத்தான மூன்று ஆண்டு ஆட்சியை கொடுத்த நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ச்சியை இதை வந்து மனசில் வச்சு இது ஒரு கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த மக்களுக்கு மக்களோட வாழ்வில் ஒரு ஒளி விளக்கு ஏற்றுவார்னு நம்ம எதிர்பார்ப்போம், நம்புவோம். நன்றி.